சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த டிஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணும்போது நல்ல ஒரு பட்டு சாரி மாதிரியான ஒரு லுக் கொடுக்குங்க. இது சம்மர் சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காட்டன் சாரீ நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே தான் இருக்கோங்க. நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் பியூர் காட்டனில் வந்து உங்களுக்கு டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். எல்லோ கலரோட உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலருமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான tissue bandhani collections with blouse saree. இந்த கலெக்ஷன்ஸோட ஹீரோவே இவர் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ்லேயே ப்ரீ புக்கிங் போன ஒரே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. அவ்வளோ சூப்பராக போன ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம ரொம்ப நாள் கழித்து இப்போது வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸில் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூவெல்லாம் புதுசாக இந்த கலர் கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாந்தினி முடிச்சு இது வந்து கையிலேயே முடிச்சு போட்டு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு பிங்க் வித் நேவி ப்ளூ கலரில் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சாய் டெக்ஸில் ப்ரீ புக்கிங் போன ஒரே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. நிறைய வியூஸுமே நம்மக்கிட்ட வந்து அதிகமாக வியூஸ் போச்சு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பவும் இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது பியூர் சுங்குடி காட்டன் சாரீ 100 கவுண்ட்டுங்க. பாந்தினி டிசைனில் ஹைலைட்டடே பார்த்தீங்கன்னா இந்த பல்லு போர்ஷன் தாங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சூப்பரான ஒரு டிசைன்ஸில் கொண்டு வந்திருப்போம். இது எல்லாமே உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு கொண்டு வர டிசைன்ஸுங்க. ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து ஸ்லீவுக்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு with blouse collection saree. Bottle green with ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதில் இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி போர்ஷனில் ஒரு பெரிய பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி குட்டி பாந்தினி டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன முடிச்சு போட்டு எல்லாமே வந்து நம்ம வந்து மேக் பண்ணுறதுங்க. இந்த டிஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணும்போது நல்ல ஒரு பட்டு சாரி மாதிரியான ஒரு லுக் கொடுக்குங்க. இது இந்த மேலே இருக்கிற இந்த டிஷ்யூ ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகான ஒரு பார்டர் வச்சு வந்திருக்கு. இதில் வந்து சிலதில் வந்து உருவம் இருக்குது. இந்த அன்னம் இந்த மாதிரி ஒரு டிசைன். இந்த கலர்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவமே கிடையாது. இது ஒரு கோபுர டிசைன் மாதிரி வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. உருவம் இல்லாமலும் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ்.
பல்லு பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பாட்டில் க்ரீன் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். ஆரஞ்சு வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம Sai Tex-லுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸில் நம்ம பிளாக் கலருமே கொண்டு வந்திருக்கோம். பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு ரொம்ப அழகான யூனிக்கான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. Tissue bandhani saree, pure cotton saree. நம்ம இந்த வெதருக்கு, இப்போ இருக்கிற வெதருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காட்டன் சாரியெல்லாம் நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே காட்டன் சாரீ மட்டும்தாங்க வியர் பண்ணுறாங்க. ராணி பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலரோடு கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நிறைய நியூ கலரோடு கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த சம்மர் சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காட்டன் சாரீ நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே தான் இருக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸுமே காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரிலையும் கொண்டு வந்திருக்கோங்க. Daily wear collections, office wear collections 399 ரேட்டுக்கு நம்ம ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. Cotton saree with blouse collections. அது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது வந்து நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீக்லி வந்து ஒரு 1 or 2 times கண்டிப்பாக நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வரோம். சப்போஸ் வீடியோ போட முடியலன்னா கூட நான் வந்து குரூப்பில் வந்து அந்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து நீங்கள் நம்மளுடைய குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸ் பாக்ஸில் வைக்கிறேன். மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரீக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பல்லு டிசைன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரி இல்லாமல் உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. உங்களுக்கு பாந்தினியில் இந்த மாதிரி தாங்க அந்த பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. எல்லோ வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டான ஒரு colour combination, green with yellow. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஷேட் வித் ஒரு டார்க் ஷேட் கலரோடு இருக்கும். உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒயிட் கலரில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரோட உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலருமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான tissue bandhani collections with blouse saree. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கும். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொண்டு வந்திருக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, எல்லா கலெக்ஷனுமே நம்ம Sai Texல் போட்டிருக்கிறது எல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டு, கொடுக்காத ரேட்டு. அது வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸுங்க. நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன், பியூர் காட்டனில் வந்து உங்களுக்கு டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். சாரியோட ரேட் 650 மட்டும்தாங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும், நேவி ப்ளூ. இந்த கலெக்ஷன்ஸோட ஹீரோவே இவர் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ், இந்த baby pink with green 100 saree வந்து நம்ம ப்ரீ புக்கிங் எடுத்து போட்டிருந்தோம். அவ்வளோ பேருக்குமே நம்ம வந்து ப்ரீ புக்கிங்கில் எடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு டிமாண்டிங்கான ஒரு colour combinations baby pink with green கலருங்க. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கலர் காம்பினேஷனில் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கலாம். ஆனால் வந்து அப்போது வந்து ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி இந்த கலர் காம்பினேஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் தான் கொண்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்துச்சுங்க. நல்ல ஒரு சூப்பர் ஹிட்டான colour combination, baby pink with green colour combination. உங்களுக்கு சாரியோட பல்லு பாருங்கள், க்ரீன் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலே டிஷ்யூ பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.